முகம் ஒன்றே ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே தீர்க்கும் முகம் ஒன்றே கொன்றுரவு வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு ஒன்றே ஆனபொருணியருளன் வேண்டும் ஆரமுகமான பொருணியருளன் வேண்டும் ஆதி அருணாச்சலம் உமர்ந்த பெருமாளே திருப்புகள் பாடலின் பொருள் ஏறத்தக்க மயில் மீது ஏறி திருவிளையாடல்களை செய்தது உன் ஒரு முகம்தான் சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்தது உன் ஒரு முகம்தான் உன் திருப்புகழைக் கூறும் உன் அடியார்களின் இரு வினைகளையும் தீர்த்து வைப்பது உன் ஒரு முகம்தான் க்ரௌஞ்சமலையை உருவம் வேலை ஏவியதும் பின்பு அமெரிக்காத்தும் உன் ஒரு முகம்தான் உனக்கு எதிரியாக முரண்பட்ட அசுரர்களை வதைத்து அழித்ததும் உன் ஒரு முகம்தான் வள்ளியை திருமணம் செய்து கொள்ள விழைந்து ஆசையுடன் வந்ததும் உன் ஒரு முகம்தான் அவ்வாறனில் நீ ஆறு முகனாக காட்சியளிப்பதன் பொருளை நீ எனக்கு அருளிச்செய்ய வேண்டும் தொன்மை வாய்ந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாடே முருகனுக்கு அரோ